அனைவருக்கும் வணக்கம், மீண்டும் வணக்கம். அண்ணன் annamalai அவர்களுக்கு திடீர்னு காய்ச்சல் வந்து அவர் வீட்டில் இருக்காருன்னு கேள்விப்பட்டு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னதான் பாஜகல ஒரு 10 சீட்டோ இல்லை 12 சீட்டுக்கோ உழைச்சாலுமே கடைசியில யாரோ ஒருத்தர் கவர்னர் பதவி வாங்கிட்டு போக போறாங்க, அதான் உறுதி. ஏன்னா அப்படி தெரியுது. ஏன்னா 2026 தேர்தல் வந்து நம்ம பாஜகவுக்கு தேவையில்லை, முடிவில்லை அப்படின்ட்டு எல்லாருமே தலைவர்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. நீங்க வேணா பார்த்திருப்பீங்க, நடுவுல 2026 தேர்தல் பாஜகவுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்ட்டு தான் எல்லாருமே பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தா annamalai அண்ணன் நிச்சயமாக ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இந்த இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கண்டிப்பா கிரியேட் பண்ணியே ஆகணும். அரசியல் பாலிடிக்ஸ் சயின்ஸ்ல பார்க்கும்போது பிரேக்ன்றதே ஒரு மக்கள் வந்து நிச்சயமா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் வாக்களிக்கணுமா வாக்களிக்க வேண்டாமா அப்படின்றத வந்து கண்டிப்பா சிந்திப்பாங்க. நிச்சயமா இந்த இடத்துல வந்து பாஜகவோடைய பிரசன்ஸை ப்ரூவ் பண்ணணும், இல்ல பாஜகவோடைய அடுத்த பிரசன்ஸை கிரியேட் பண்ணி ஆகணும் இந்த இடத்துல. இல்லைன்னா யாரோ ஒருத்தர் கவர்னர் ஆக போறாங்க, எல்லா தொண்டர்களும் உழைக்க போறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா எல்லா தொண்டர்களும் இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், நிச்சயமா யாரோ ஒருத்தர் பாஜகல இருந்து கவர்னர் ஆக போறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக எல்லாருமே உழைக்கணுமா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக போகுது. இதுதான் உண்மை. ஏன்னா யாரும் உழைக்கிறதுக்கு தயாரா இங்க இல்ல. ஏன்னா இருக்கிறவங்க எல்லாருமே உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறது தான் இருக்கிறாங்களே தவிர திமுகவை எதிர்த்தாடுற ஒரே சிங்கம் தான் அது annamalai மட்டும்தான். இதை வந்து நீங்க என்ன வேணா நீங்க என்ன திட்டினாலும் பரவாயில்ல, உண்மை இதுதான் கலவரம். யாருமே வந்து நிலவரத்தை வந்து தெளிவில்லாம பேசுனீங்கன்னா bjp சுக்கு நூறாயிடும். அதான் உண்மை. அண்ணன் தலைமையில நிச்சயமா இன்னொரு குரலுக்காக நாங்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது வரைக்கும் நான் காத்து கொண்டிருக்கிறோம்.